தலை மட்டும் இருக்கிற புத்தர் அ சிலைகளை நம்ம வீட்ல வைக்கிறது நம்மளுக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா தலைய மட்டும் ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா, அதாவது புத்தர் வந்து ஆசைகளை எல்லாம் தொறந்து நடராஜர் சிலை வந்து ஏன் வைக்கக்கூடாது பார்த்தீங்கன்னா, கண்ணால் பேசுவது பரதநாட்டியம். கண்ணை வைத்தும் கால், கை எல்லாமே நாட்டியம். அத பேசு அந்த நாட்டியம் பரதநாட்டியம் பண்ண நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கைக்குள்ளே போகுறதுக்கு யோசிப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, நடராஜர் வந்து Taj Mahal வந்து அன்பின் சின்னம் தான். அ நம்ம அன்புக்காக குடுக்குற சின்னம்.
காதல் சின்னம்.
காதல் சின்னம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த காதல் சின்னம் வந்து எப்படின்னா, பளிங்கு கற்களால் உருவாக்கப்பட்ட சின்னமாக இருந்தாலும், அது வந்து கல்லறை. இந்த கல்லறைய வந்து இந்த பிள்ளையார் வந்து வீட்டு வாசப்படிக்கு முன்னால் வைக்கிறது அவ்வளோ சிறப்பு. அதே இது அந்த பிள்ளையார் சிலைகளை நீங்க வீட்டுக்குள்ள நெறைய வச்சீங்கன்னா, அது வந்து என்ன ஆகும்னா, வீட்டில் எல்லாருமே தனித்தனி தீவுகளாக உருவாகிறீங்க. யாரும் யாரோட ஒட்டுதல் இல்லாமல் இருப்பீங்க.
Cosmo View நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக astrologer jayanthi ravi நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேம்மா.
மேம், இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டா வந்து நிறைய பொருட்கள் வந்து வீட்டுல வாங்கி வைக்கிறது உண்டு, அழகுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் டெக்கர்ஸா நிறைய பொருட்கள் விற்கிறாங்க. அதுல குறிப்பிட்ட சில பொருட்கள் வந்து வீட்டுல வைக்கக்கூடாது, படங்களா சிலைகளா அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் இருக்கா மேம்?
கண்டிப்பா இருக்குமா. இப்ப நெறைய நான் பார்க்குறேன். புத்தர் மேல நெறைய எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வருது. புத்தர் ஓகே. அவர் அமைதிக்காக போறான்னு அமைதியா இருக்கணும். ஆசைகள் இல்லாம இருக்கணும். இந்த மாரி தன்மை உள்ள உள்ளவங்க உள்ளவர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனா, இவர வந்து நம்ம எங்க வைக்கலாம், எங்க வைக்கக்கூடாதுன்னு முதல்ல தெரியணும். புத்தர வந்து தலைப்பகுதிய மட்டும் வெறும் தலைய மட்டும் உருவாக்கி வச்சிருக்காங்க சில பேர். அந்த இடம் வந்து தலை மட்டும் இருக்கிற புத்தர் அ சிலைகளை நம்ம வீட்ல வைக்கிறது நம்மளுக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா தலைய மட்டும் ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா, அதாவது புத்தர் வந்து ஆசைகளை எல்லாம் தொறந்து, ராஜா அவ்வளோ பெரிய அரண்மனை, அவ்வளோ ராணி, குழந்தை, எந்த குறையும் இல்லாமல் அவ்வளோ அழகா சௌரியமா வாழ்ந்த ஒரு மனிதர், தன்னுடைய சிந்தனை தலையால் யோசிச்சு, தன் சிந்தனையை அப்படியே உள்நோக்கி வச்சு, இந்த ஆசைகள் எல்லாமே என் துன்பத்துக்கு காரணம். அதனால ஆசைகளே வேண்டாம்னு சொல்லிட்டு, நான் துன்பத்துக்குள்ளேயே நான் உட்காருறேன்னு சொல்லிட்டு அவரு வந்துட்டாரு. வெளியே வந்துட்டார். அ அரண்மனையை விட்டு வெளியே வந்து போதி மரத்தில் பெற்றார் அப்படிங்கிறது. இந்த போதி, ஞானம் எல்லாம் நம்ம எங்க சொல்லுவோம்? தலைய தான் சொல்லுவோம். இந்த ஞானம், போதியெல்லாம் நம்ம கிடைச்சிச்சுன்னா நம்ம என்ன ஆவோம்னா, ஆசைகளான அந்த மாய உலகத்தை விட்டு வெளியே வந்துருவோம்.
குடும்ப வாழ்க்கையில இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அப்போ இந்த மு- வெறும் தலையை மட்டும், புத்த தலையை மட்டும் நம்ம வந்து வீட்டுக்குள்ள வச்சால், இது குடும்பத்துக்குள்ள நம்ம வந்து அந்யோன்யமான கணவன் மனைவி வாழ்க்கைகள், குடும்ப பிரச்சனைகள்லாம் உருவாகக்கூடியதாக இருக்கும். அந்யோன்யம்லாம் அப்படி தவிடு பொடி ஆகிரும். அப்பங்கும்போது இங்கே வந்து துன்பத்தை நோக்கிய விஷயம் நம்ம அதிகமாக பயணிக்க வேண்டியதாக இருக்கும். ஆசைகளை நீக்கினாலே துன்பங்கள் உருவாகக்கூடியது. அதாவது துன்பங்கள் உருவாகக்கூட ஆசைகளை நீக்கிட்டேன்னா நம்ம வந்து சன்னியாசம் தான், எதுவுமே நமக்கு தேவையில்லை. எது
அதாவது குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க வீட்டுல வைக்க கூடாது.
வைக்கவே கூடாது. இது அதாவது இவங்க வந்து எங்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து இந்த சோசியல் ஒர்க் பண்ற மாதிரி இடங்களில் வைக்கலாம். எந்த இடம்? கிளினிக், ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வைக்கணும். இந்த பியூட்டி பார்லரில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் நிறைய பேருக்கு நீங்கள் சோசியல் சர்வீஸ் பண்ணுறீங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த புத்தர் இது வந்தால் அங்கே வந்த போகிறவங்களுடைய அமைதி நிலை, அவங்க ரிலாக்ஸ் ஆகிட்டாலே அவங்க ஃபேஸ் ஃப்ரெஷ் ஆயிரும், எல்லாம் ஃப்ரெஷ் ஆயிரும், தேஜஸான யோகத்தை கொடுத்துரும். அந்த இதெல்லாமே நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதாக மாறும். இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்கள் அமைதியான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இடத்தில் புத்தர் சிலை வைக்கலாம் ஒழிஞ்சு, ஆனால் நீங்கள் நினைக்கிற உங்களுடைய வீட்டில் வந்து அமைதியாக இருந்தால், ஒரு யாருமே எந்த சவுண்டும் இல்லாமல் அமைதியாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்குமானா பிடிக்காது. நம்ம வீட்டில் எதுக்காக ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் வைக்கணும்? எல்லாரும் வந்து கூடி சந்தோஷமாக பேசுறது, பாட்டு சவுண்டு இதெல்லாம் கேட்டால்தான் குடும்பத்தில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சியுடன் வாழ்வதற்கு நமக்கு ஏற்றதாக இருக்கும்.
இப்போ அதே மாதிரி புத்தர் சிலை தான் வைக்க கூடாதா, இல்ல படங்களுமே வைக்க கூடாதா மேம்?
படங்களுமே வைக்க வேண்டாம். அப்படி உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்து படங்கள் வைக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து வீட்டுக்குள் நிலவாசல் உள்ளுக்கு வீட்டுக்குள்ள வைக்காமல், வீட்டை விட்டு வெளியே ஒரு பிரபஞ்ச தொடர்புடைய, அதாவது சூரிய ஒளி, சந்திர ஒளி எல்லாமே அந்த இடத்துல படுற மாதிரி இருக்கிற இடத்துல நீங்க வச்சீங்கன்னா, இப்போ மொட்டை மாடி பா போர்ட்டிக்கோ இல்லாட்டா அந்த மாதிரி கார்டன்ல அந்த மாதிரி வச்சீங்கன்னா அது பிரபஞ்ச தொடர்புடன் இருக்கும்.
கார்டன்லாம் இருந்துச்சுன்னா
அது தியானத்துக்கு சரியாக இருக்கும். அந்த அதிர்வுகளை ஃபுல்லா பிரபஞ்சம் எடுத்துக்கொள்ளும். ஆனா வீட்டுக்குள் நிலவாசல் படி உள்ளுக்கு வைக்கும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அதனால புத்தர் சிலையை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஓகே, புத்தர் சிலைக்கு அடுத்ததா வைக்கக்கூடாத சிலை என்ன மேம்?
புத்தர் சிலைக்கு அடுத்தால் நம்ம வைக்கக்கூடாது வந்து நடராஜ சிலையை சொல்லலாம். நடராஜ சிலையை வந்து ஏன் வைக்கக்கூடாது பார்த்தீங்கன்னா, கண்ணால் பேசுவது பரதநாட்டியம். கண்ணை வைத்தும் கால் கை எல்லாமே நாட்டியம். அதை பேசு அந்த நாட்டியம் பரதநாட்டியம் பண்ண நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கு யோசிப்பாங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நடராஜர் வந்து பஞ்சபூத தத்துவத்தையும் அடக்கியவர், சமநிலைப்படுத்தியவர் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த சமநிலைப்படுத்தக்கூடிய இடத்தில் வந்து எங்கெல்லாம் நம்ம சமநிலைப்படுத்துவோம், ஏன் எங்கன்னா இந்த கண்ணு, கை, மூக்கு எல்லாம் பேசுகிற அந்த பஞ்சபூத தத்துவமும் ஆக்டிவேட் ஆகுறது அந்த பரதநாட்டியத்தில். அதனால தான் நம்ம வந்து அங்கே நடராஜரை வைத்து நாட்டியம் பயில்றோம் அப்படிங்கிறது. இந்த பஞ்சபூத தத்துவத்துக்கும் நாட்டியத்துக்கும் அவரால் லிங்க் உண்டு. அப்போ அந்த பஞ்சபூத தத்துவத்தை எப்படி பஞ்சபூதம்னா வான் வானிலிருந்து எல்லா ஆகாய தத்துவத்திலிருந்து நம்ம எடுக்கிறோம். எடுக்கும்போது இது பஞ்ச பூத தத்துவத்தை யார் உள்ளடக்கியவர்களாக இருப்பாங்கன்னா சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள், இவங்க தான் பஞ்சபூத தத்துவத்துக்கு உள்ளடக்கியவர்கள். இவங்க நம்ம நீங்க போய் நின்னாலே நீங்க இந்த கோரிக்கைக்கெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்சர்வ் பண்ணி டேரக்ட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அதே தன்மை தான் நம்மளுடைய நடராஜ சிலைக்குள்ள தன்மையும். இந்த பஞ்சபூத தத்துவத்தை நம்ம வீட்டுக்குள்ள ஆக்டிவேட் பண்ணால் எல்லாருடைய குணமும் வெட்ட வெளிச்சமாக வெளியே தெரிஞ்சிச்சுன்னா சண்டை சச்சரவு வருமா வராதானா கண்டிப்பா வரும். நீ மனசுக்குள்ள நம்மளே இண்டிவிஜுவலாகவே நமக்கு அது செயல்பட ஆரம்பிச்சு, இந்த மாதிரி நினைக்காத என்னை பத்தினா அவங்க சொல்லுவாங்க, நான் பொய் சொன்னேன் அப்படி இப்படி சொன்னா கூட நான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்டிவிட்டிஸை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே ஒரு குடும்ப வாழ்க்கையில் நம்ம உள் மனதை வெளியே தெரியாத அளவுக்கு இருக்கிற வரைக்கும் எல்லாரும் ஒற்றுமையா சந்தோஷமா இருப்போம். அதை வந்து நடராஜர் வந்து அந்த தன்மை கொடுக்காது. அதனால வீட்டுக்குள் வந்து நடராஜர் சிலையை வைக்க மாட்டாங்க, படமும் வைக்கக்கூடாது.
சிலையும் வைக்கக்கூடாது, படமும் வைக்க
அது வந்து எங்கன்னா நம்ம வந்து நாட்டிய கலை அரங்கங்களில் அறுபத்தி நாலு கலைகளுக்கு உரியவர். அதனால எங்க எந்த கலைகளிலும் நம்ம வச்சுக்கொள்ளலாம். ஆனால் இங்க மட்டும் வைக்கக்கூடாது. நம்மளுக்கு சில சமயத்தில் பஞ்சபூத தத்துவம் சரியாக செயல்படாம இருக்கும். அதாவது நம்ம ஆபீஸ்ல அலுவலகத்தில் வந்து ஒரு ஏற்ற இறக்கத்துடன் விஷயங்கள் நிறைய மாறி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம அந்த நடராஜரை வைக்கலாம். அதாவது நம்மளுடைய முக்கியமான அணுவை துளைத்து எடுக்கும் கீ கீழே வந்து நாசா இதுல கூட நம்மளுடைய நடராஜ சிலையை வைத்து சமநிலைப்படுத்தக்கூடிய அவ்வளவு பவர் உண்டு. அதெல்லாம் ஆய்வுக்கூடம், இந்த ஆய்வுக்கூடம், இந்த மாதிரி படிப்பு சார்ந்த விஷயம், இதுக்கெல்லாம் பஞ்ச நடராஜ சிலை வைக்கலாம்.
ஓகே. அடுத்ததா கட்டாயம் வீட்ல வைக்கக்கூடாத பொருள் அப்படின்னா வேற என்ன சொல்லலாமா?
அடுத்து நம்ம வைக்கக்கூடாத ஒரு இது வந்து நம்ம வந்து Taj Mahal இதை வந்து வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா Taj Mahal வந்து அன்பின் சின்னம் தான். நம்ம அன்புக்காக கொடுக்குற சின்னம், காதல் சின்னம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
காதல் சின்னம்.
அந்த காதல் சின்னம் வந்து எப்படின்னா பளிங்கு கற்களால் உருவாக்கப்பட்ட சின்னமாக இருந்தாலும் அது வந்து கல்லறை. இந்த கல்லறையை வந்து நம்ம வந்து கல்லறைக்குள்ள போட்டோ வந்து வீட்டில் மாட்டுறதோ இல்லாட்டா ஒரு இது நம்ம வீட்டில் கொண்டு அந்த சிலை அன்பின் பரிசாக சிலையாக கூட சில பேர் கொடுப்பாங்க. அந்த சிலையை வாங்குதலோ அந்த பரிசை நம்ம ரசிக்கலாம், போய் ரசிக்கலாம். இல்லாட்டா நம்ம வெளியில எங்கேயாச்சும் ஒரு ஃபோட்டோஸ் கடையில பார்க்கலாம். ஆனால் அதை கொண்டு வீட்டில் வைப்பது நம்மளுக்கு வந்து இறந்தவங்களுடைய துக்க அனுசரிக்கக்கூடிய ஒரு வலியின் தன்மையில், அதாவது ஷாஜகானுடைய வலி, மும்தாஜை பிரிந்து இருக்கும் வலியின் தன்மையை உருவாக்கியதான் Taj Mahal. சந்தோஷத்தில் உருவாக்கிய Taj Mahal கிடையாது. காதல் வந்து அவ்வளோ அழகான காதல். அது அதை வந்து மனைவி இறந்துட்டா அந்த மனைவியினுடைய துக்கத்தை தாழ முடியாம அவர் உருவாக்கின Taj Mahal. அதை கூட அவர் வந்து அவர் அரண்மனையிலேருந்து பார்க்கும்போது தெரிகிற மாதிரி தான் உருவாக்கியிருப்பார். அவ்வளோ அற்புதமான அந்த வலியினுடைய சின்னத்தை வந்து நீங்க வைக்கும்போது உங்களுக்கு வீட்ல வந்து வலிகள் நெறைய உருவாக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். எதை காதல் சின்னமாக எடுத்து நீங்க பரிசா குடுத்தீங்களோ, அதே காதல் சின்னம் வந்து வலிகளை உருவாக்கக்கூடியதாக மாறும். பிரிவுகளை உருவாக்கும். அதனால அந்த அத வந்து நம்ம வைக்கக்கூடாது.
Taj Mahal ஐயும் வீட்ல நம்ம வைக்கக்கூடாது. வேற ஏதாவது சாமி சிலைகள் வந்து ரொம்ப பிரபலமா எல்லா இடத்துலயும், குறிப்பா சொல்லணும்னா விநாயகர் வந்து எல்லா இடத்துலயும் வைக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. முதற்கடவுள் அப்படிங்கிறதுனால பிள்ளையார் சிலைகளை வந்து நம்ம ஹோம் டெக்காரா வந்து அழகுக்காகலாம் பயன்படுத்துறோம். அந்த மாதிரி வைக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து லைட் லேம்ப் கூட வந்து விநாயகருடைய முகம் இருக்கிற மாதிரி எல்லாம் கூட வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய விதங்கள்ல பயன்படுத்துறாங்க. அது சரிதானா மேம்?
அது அது நான் ஏத்துக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா, அந்த காலத்துல பரிசுனாலே சாமி சிலைகள் பரிசு வந்ததே கிடையாது. வீட்டுக்கு என்ன பயன்பாடு தேவையோ அத தான் குடுப்பாங்க.
கிளாக் கொடுப்பாங்க, குக்கர்,
கேப்பாங்க. எ ஆமா குக்கரு, மிக்ஸி அந்த மாரி தான் குடுத்துருக்காங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குடுக்குறது பயன்படுத்தவே கூடாதுங்கிற மாரி தான் எல்லா பொருளுமே கிஃப்ட்டா குடுக்குறாங்க. அதுவும் மின் சிலைகள் இப்போ அ கடவுளுடைய சிலைகள் நெறைய குடுக்குறாங்க. இது வந்து என்னன்னா, அ ஒரு ஒண்ணும் இல்ல. ஒரு பூசாரி கிட்ட போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவர் வீட்ல வந்து பால் காய்ப்புனா நம்ம வந்து, "ஐயோ! அவர் பூசாரி அவருக்கு வந்து நம்ம வந்து சாமி ஃபோட்டோ தான் குடுக்கணும்."
சாமி படம்.
அப்படிங்கிற மாரி குடுத்துருந்தாங்க. அதே சமயம் வந்து ஒரு ஜோசியக்காரங்க வந்து ஏதாச்சும் விசேஷம் வச்சாங்கன்னா, ஐயோ! அவங்க ஜோசியம் பார்க்குறவங்க. அவங்களுக்கு வந்து வேற ஏன்னா அவங்க தான் இந்த உலகத்துல வாழக்கூடியவர்கள். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் அவங்க அனுபவிக்கக்கூடியவங்க தான். ஆனா இவங்க நினைச்சுக்குவாங்க, அவங்க சாமியாரு அப்படின்னு நினைச்சுட்டு அவங்களுக்கு ஒரு சாமி சாமி ஃபோட்டோவா வரிசையா குடுத்துருவாங்க. இந்த குடுக்குற ஃபோட்டோஸ்னா கூட பரவால்ல. அந்த சிலைகள் வந்து ரொம்ப நம்மளுக்கு நெகட்டிவா குடுக்கக்கூடிய
ஏன்னா பொதுவாவே வந்து நம்ம சிலை வழிபாடு கூடாது அப்படின்னு தான் சொல்றோம் இல்லையா?
ஆமா, சொல்லுவோம்.
ஆ.
இதுல வந்து என்னன்னா, பிள்ளையார் வந்து ஃபோட்டோவா வச்சு வழிபடுறது எனக்கு சிறப்பாக இருக்கும். இ- ஏன் சிலையாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது நம்ம பார்வதி தேவி வந்து பிள்ளையாரை உருவாக்குனா. தன்னுடைய குளியலுக்கு குளிக்க போம்போது தனக்கு பாதுகாப்புக்கிறதுக்காக ஒரு ஒருத்த நம்மளுடைய அழுக்கிலிருந்து தோன்றிய ஒரு ஒரு கடவுளை உருவாக்குனார். அவர் தான் நம்ம பிள்ளையார். அவர் உருவாக்கிட்டு அவர் வந்து அவளை வந்து வீட்டில் வைக்கல, அவரை கொண்டு வாசப்படியில வச்சு, இங்க நில்லு, யாரும் வீட்டுக்குள் வர அலோ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு, நான் குளிக்க போறேன், யாரையும் அலோ பண்ணாதன்னு சொல்லிட்டு வெளி- வச்சுட்டு போயிருக்கா. அப்போங்கும்போது நந்திகேஸ்வரர் வர்றாரு, சிவன் வர்றாரு, எல்லாரையும் தடுக்கிறாரு. தடுத்து சண்டை போட்டு தலையை இழந்து திருமலை பார்வதி வந்து திரு அப்பமாச்சும் அவர் பிள்ளையார் வீட்டுக்குள்ள வந்தாரா? அப்பவும் இல்லை, எல்லாம் அந்த வாசப்படியிலே தான். அதுக்கப்புறம் பார்வதி வந்து அவர் அவருக்கு தலையை கொடு, உயிர் பிச்சை கொடுன்னு கேட்கவும், அப்புறம் பார்த்தீங்கன்னா யானை தலையை வைக்கிறார். யானை தலை வைத்தப்புறமும் அவர் வந்து அங்கதான் இருக்கிறார். அப்பங்கும்போது இங்க வந்து பிள்ளையார் வந்து பெண்களுக்கு காவல்காரகனாக இருக்கிறார். அதாவது பார்வதி தேவி பெண், அவள் வந்து ஆற்றங்கரை குளத்தங்கரை குளிக்கும் போது, நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் குளிக்கும் போது அவங்கள யாரும் துன்புறுத்தல், அவங்கள இது பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பாதுகாவலன் தெய்வமாக நம்ம பிள்ளையார் இருந்திருக்காரு அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் நம்ம வீட்டின் முன்னாலேயே உடனே என்ன செய்வோம், ஒரு பிள்ளையார் வச்சுருவோம், ஒரு ஃபோட்டோ வைப்போம் வீடு கட்டும் போது. இந்த பிள்ளையார் வந்து வீட்டு வாசப்படிக்கு முன்னால் வைக்கிறது அவ்வளோ சிறப்பு. அதே இது அந்த பிள்ளையார் சிலைகளை நீங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய வச்சிங்கன்னா அது வந்து என்ன ஆகும்னா, வீட்டில் எல்லாருமே தனித்தனி தீவுகளாக உருவாகிறீங்க. யாரும் யாரோட ஒட்டுதல் இல்லாமல் இருப்பீங்க. அந்த மாதிரி பிள்ளையார் சிலைகளை நிறைய வீட்டுக்குள்ளே வாங்கி கிஃப்டாக வந்துச்சுன்னா அந்த மாதிரி தனித்துவமான தனியான ஒரு ஆளாக நிற்கப்படுவீங்க அப்படிங்கிறது முக்கியம். அதனால வீட்டு வாசலில் பிள்ளையார் சிலைகள் வைக்கலாம். இல்லாட்டா பிள்ளையார் சிலையை பிரபஞ்ச தொடர்புடன் வச்சு அபிஷேக அலங்காரங்கள் பண்ணுவது சிறந்த தடைகளை நீக்கக்கூடியதாக இருக்கும். தடைகள் எதுவும் வர விடாமல் பாதுகாக்கக்கூடியது பிள்ளையார் தான்.
வினை தீர்க்கும் விநாயகர்.
விநாயகர்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள், கிஃப்டா நம்ம என்னென்ன பொருட்கள் வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கலாம், கொடுக்க கூடாது, எந்தெந்த பொருட்களுடைய படங்கள் சிலைகளை வீட்டுல வைக்கலாம் அப்படிங்கறத எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.